உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் moolam, pooradam, உத்திராட நட்சத்திரம் அன்பர்கள். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர். வாழ்க்கையில் தனுசு ராசி மாதிரி கஷ்டப்படாதவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் இந்த ஏழரை சனியில் அனுபவித்தவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அதெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு வந்துகிட்டே இருக்கீங்க. அதில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜூன் மாதம் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஜூன் மாதத்தில் உங்கள் ராசிக்கான கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான், 3ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், 6ஆம் இடத்தில் சூரியன், மாத பிற்பகுதியில் 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. 7ஆம் இடத்தில் புதன் குரு, 9ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் பயணிக்க போகிறாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அந்த 7ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்வைகள் நல்ல இடத்துல விடுறது ஒரு மிக மிக பெரிய அமைப்பு. ஒரு கிரகம் பார்த்திங்கன்னா 7, 11 தொடர்பு பெற்றால் மிகப்பெரிய வாழ்க்கையில் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அது உங்கள் ராசியாதிபதியே இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சண்டை சச்சரவு, பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, சில பேர் கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, அவமானங்கள், அது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கும். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சேர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சேர்ந்து வாழ்கிறதுக்கான அமைப்பு. அதே போல் இரண்டாம் திருமணம் செய்வதற்கான ஒரு அமைப்பு. நீண்ட காலமாக திருமணமே ஆகலை, நிறைய தனுசு ராசி என்பவர்கள் புலம்புறது என்னென்னா, என் பொண்ணுக்கு மூல நட்சத்திரம், என் பையனுக்கு மூல நட்சத்திரம், அதனால் கல்யாணம் ஆகலை, மூல நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் pooradam உத்திராட நட்சத்திர அன்பர்களும் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது ஒன்றும் தவறு இல்லை. அதுக்கான சூழ்நிலைகளும் அமைவதற்கான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி 7ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பு. இந்த 11ஆம் இடத்தை ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். தொழில் செய்தவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள், சண்டைகள், சச்சரவுகள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் தொழிலை ஒழுங்காக நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை, வராத பணம் அதிகமாக இருக்கும், நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு பேங்க் லோன் ட்ரை பண்ண கிடைக்கல, வெளியில் பணம் வர வேண்டியிருக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறி இப்போ வரக்கூடிய இந்த மாதத்துலேருந்து பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். உங்கள் மைண்டே டோட்டலாக மாறி இருக்கும். இப்போ நிறைய விஷயங்கள் செய்யணும், நம்ம நிறைய ஏமாந்துட்டோம், நிறைய தோற்றுட்டோம், நமக்கு டைம் இல்லை, இப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் சாதிச்சே ஆகணும், 4 பேருக்கு முன்னாடி நின்னே ஆகணும், எவ்வளோ இழந்துட்டோம், வீடை இழந்துட்டோம், வாசலை இழந்துட்டோம், வண்டி வாகனம் போயிடுச்சு, நகையெல்லாம் அடகு வச்சுட்டோம், இவ்வளவும் போய் வாழ்க்கையில் நம்மளுடைய உயிர் இருக்குது, நம்ம எப்படியும் ஜெயிச்சலான்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. உங்களுடைய திறமை எப்பவுமே வீண் போகாது. அந்த திறமைக்கான பலனை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய லைஃப்பில் அடுத்த லெவலுக்கான ஜேர்னி ஸ்டார்ட் ஆகக்கூடிய மாதம் இந்த ஜூன் மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, அந்தஸ்து. அதை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்னா உங்களை போட்டு அப்படியே நெருக்கடி கொடுத்துருப்பாங்க ஆஃபீஸில். நீங்கள் நல்ல திறமையானவராக இருப்பீங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்களுடைய திறமை வெளில தெரியாமே நிறைய பேர் வச்சுருந்துருப்பாங்க, நிறைய பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. அதனாலேயே சில பேர் வேலை விட வேண்டிய சூழ்நிலாம் கடந்த காலத்தில் இருந்தது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு பட்டங்கள் பதவிகள் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு வரும். வெளியூர் போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு, சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வரலாம், அதை எடுத்துக்கங்க. ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர் வரும், அது எடுத்துக்கிறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். வேலை இல்லாத பிரச்சனை, நான் வேலை செய்கிறேன் சார், அதுக்கான சம்பளம் இல்லை, நான் வேலை செஞ்சு இந்தியாவுக்கு பணம் அமிச்சேன், இங்கே என்னை ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே போல் நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. சொத்து வாங்கினேன், சொத்துல நஷ்டமாயிடுச்சு, சொத்தை விற்க முடியல, இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் அதன் மூலமாக பண வரவுகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. பூர்வீக சொத்து மூலயமாக ஆதாயம் உண்டு. பூர்வீகத்தில் வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் சண்டைகள், சச்சரவுகள், கூட பிறந்தவங்ககிட்ட, அண்ணன் தம்பிக்கிட்ட, மாமா மச்சாங்கிட்ட நிறைய சண்டைகள், அதேமாதிரி மனசு கஷ்டம், அதனால் ஒரு வாழ்க்கையில் உறவுகளே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி என்பதுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களாம் உறவுகளால் ஆதாயம், உறவுகள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க மூலயமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இது மாதிரி பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதம் கொடுக்க போகுது. முக்கியமாக வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடியவர்களுக்கு, வீட்டை இழந்தவர்கள் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 1000 ரூபாயில் ஆரம்பித்து லட்சங்கள் வரைக்கும் இருக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு FD RDலாம் ஓப்பன் பண்ணுறதுக்கான மாதமாக இருக்கும். அதே போல் ஒரு நகை வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வரும், அதெல்லாம் வாங்கலாம். நிறைய சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடப்பதற்கான அமைப்பு உண்டு. அதே போல் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், வெளிநாடு வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. கடந்த காலகட்டத்தில் பணம்லாம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க சில பேர்கிட்ட. அந்த ஏமாற்றம்லாம் மாறி இப்போ உங்களுக்கு தெரியும் யார்கிட்ட எங்கே வேலை கிடைக்கும், உங்களுடைய வேலை, உங்கள் நாலேஜுக்கு, உங்களுடைய அறிவுக்கு எங்கே வேலை கிடைக்கும்னு தெரிஞ்சு இப்போ புதிய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. மாணவர்களுக்கு வெளியூர் போய் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, எல்லா எக்ஸாம்ஸ்லையும் பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஜூன் மாதம் இருக்க போது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லும்போது நீட்டு, ஜேஇ, அது மட்டும் இல்லாமல் டோஃபல், IELTS, அதுமாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு, TNPSC, UPSC, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது தனுசு ராசி என்பவர்களுக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆரம்ப மாதமாக அமையக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தாப்புல, தசாபதி தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட PDFல ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.